நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். இன்றைய தலைப்பு, சினிமா துறையில் மிகப்பெரிய சாதனைகள் செய்பவர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும்? சுக்கிரனே இதுக்கு தலைவராகிறார். கும்ப லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் வி. ராமன் தேர் இப்படி இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன், நாலாம் இடத்தில் பூர்ண திக்பலம் பெற்ற சுக்கிரன், 10ஆம் இடத்தில் சுக்கிரனை குரு பார்த்தல், இவர்கள் மிகப்பெரிய நட்சத்திரங்கள் ஆகிறார்கள். சிம்ம லக்கணத்திற்கும் கும்ப லக்கணத்திற்கும் 10 குடைவர் சுக்கிரனாகி சுக்கிர பலம் பொருந்தி நின்றால் அவர்கள் சினிமா துறையில் மிகப்பெரிய பலம் வாய்ந்த மனிதர்களாக வருகிறார்கள். அடுத்து இந்த சினிமா துறைக்கு இன்னொன்று, 10 குடைவர் என்ன ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் 10 குடைவர் அம்சத்தில் சுக்கிரனுடைய வீட்டிலாகிய வீட்டிலிருந்தால் அவர்களும் சினிமா துறையில் பலம் பொருந்திய மனிதர்களாக, சினிமா ப்ரொடியூசர்களாக ஆகிறார்கள். 10 குடைவர் அம்சத்தில் ரிஷப வீட்டிலேயோ துலா வீட்டிலேயோ நின்றிருந்தால் அவர்களும் சினிமா துறையில் வலுப்பெறுகிறார்கள். அடுத்து நிழல் படம் என்பது ராகு கேதுகள் நிழற்படம் சம்பந்தப்பட்டவர்கள். சூரியனுடன் ராகுவும் சந்திரனுடன் கேதுவும் தொழில் ஸ்தானத்துடன் தொடர்பு கொண்டிருந்தால் அவர்களும் சினிமா துறையிலோ அல்லது போட்டோகிராஃபியிலோ கேமராமேன் போன்றவர்கள் ஆகிறார்கள். என்னுடைய எனக்கு ஒரு கசின் பிரதர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் ரிச்சர்ட் மோகன். He is from Coimbatore. அவர் தனுசு லக்கணத்தில் 4ஆம் இடத்தில் சூரியனும் ராகுவும் 10ஆம் இடத்தில் கேதுவும் சந்திரனும் விட்டிருக்கிறது. சோ இதனால நிழல் படத்தில் அவர் இன்று வரை புகழடைகிறார். புட்டபர்த்தி சாய்பாபா சம்பந்தப்பட்ட எல்லா ஷூட்டிங்களும் அவர்தான் செய்கிறார். மிகவும் பிரபல்யமான மனிதர். இவர் நிழற்படங்களுக்கு நாயகனாகிய அந்த சூரியன் கேது ராகுவுடன் சம்பந்தப்பட்டாலோ சந்திரன் ராகுவுடன் சம்பந்தப்பட்டு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்தில் தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் நிழற்படங்களிலும் சினிமா துறையிலும் மிகப்பெரிய புகழடைகிறார்கள். சினிமா துறைக்கு சுக்கிரன் 2, 4 10ஆம் இடத்தில் தொடர்பு கொள்பவர்கள் எல்லாம் மிகப்பெரிய நட்சத்திரங்களாக வலம் வருகிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன் நிறைய பேருடைய நட்சத்திரம் கூட்டங்களை. சந்தோஷம்.